வணக்கம் சார். முதல்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாரோட சேல்ஸ் ட்ரைனிங் அட்டன் பண்ணி இதோட ஒரு வருஷம் ஆகுது. நான் அசைவத்தை விட்டும் ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி நைட்டு பத்து மணி, பதினொரு மணி, பன்னெண்டு மணினாலும் chicken biryani, mutton biryani, chicken rice சாப்பிட்டுட்டு இருந்தவன், சாரோட இந்த சேல்ஸ் ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது சார் சொன்னீங்க, அசைவத்தை தவிருங்க அப்படின்னு. அதுலேருந்து இன்ன வரையும் நான் முட்டை கூட சாப்பிட்டதில்லை. கண் கம்ப்ளீட்டாக விட்டுட்டேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கு விடும்போது எனக்கு சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அது பழகுறதுனால ஒரு நல்ல மாற்றம் தெரியுது என் உடல்நிலையில். அதுபோல் இந்த ஒரு நாலு அஞ்சு மாதமாவே வந்து சேல்ஸ் ரொம்ப படுமோசமாக இருந்தது. அந்த டயத்தில் சாரோட மைண்ட் டு மணி, மனமே பணம் அந்த ஆடியோ வீடியோவை நான் அடிக்கடி பார்த்ததுனால எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சம் கடனை அடுத்த மாதத்தோட முடிக்க போகிறேன். அவங்க டாப்அப் வேணுமா கேட்குறப்ப முன்னாடி வந்து யார் கடன் கொடுப்பான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த கடனை வேணாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவு எடுக்கிற சூழ்நிலைக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு சாரோட ட்ரைனிங் தான் முக்கியம்.